rithanya divorce வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. ஆனால் டைவர்ஸ் வாங்காமல் அவங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்கான காரணம் என்ன, அதுக்கு இன்பிட்வீனில் நடந்த பிளாக்மெயில் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா Cine Talks Dairy subscribe பண்ணிக்கோங்க. வரதட்சணை கொடுமை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு பக்கம் மிருகத்தனமாக நடந்துக்கிட்டார்ல அந்த kavin என்ற பையன், அதை பற்றி என்னன்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாமியாரை கைது பண்ணியிருக்காங்க, மாமியார் ஒரு சில வீடியோஸை எவிடன்ஸ்க்காக எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு என்னன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் ரிதன்யாவோட அப்பாவை தான் விமர்சனம் பண்ணுறாங்க. அவர் வந்து ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொன்னதை வச்சுட்டு அவங்களுக்கு கௌரவம் முக்கியமா, அது முக்கியமா, இது முக்கியமான்னு சொல்லி அதை வச்சு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அப்பா தன்னுடைய மகளை இளவரசியை இழந்துட்டு நிற்கிறாரு. ஒரு அப்பாவோட மனநிலைன்னு ஒன்று இருக்குது. அதுவும் அந்த இளவரசியோட அப்பாவோட மனநிலையை யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு கேமரா முன்னாடி பேச தெரியாது, என்ன நினைக்கிறாங்களோ அது முழுமையாக கம்யூனிகேட் பண்ண தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அண்ணாதுரை அப்படின்ற ஒரு நபர், ஒரு தந்தை, அவர் தன் மகளுக்கு 2.5 கோடி செலவழித்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. புள்ள நல்லா வாழணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கல்யாணத்தை நடத்தியிருக்காரு. இன்னொரு பையனை ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பியிருக்காரு. ஒரு நல்ல அப்பாவாக செயல்பட்டிருக்காரு. பொண்ணு எது நல்லது எது எது கெட்டது அப்படின்னு சொல்லி வளர்த்திருக்காரு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க வச்சிருக்காரு, வேலைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. 27 வயது வரலும் அந்த பொண்ணோட அனுமதிக்காக, திருமண அனுமதிக்காக வெயிட் பண்ணியிருக்காரு. இப்படி பொண்ணுக்கும் பையனுக்கும் என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் பண்ண அப்பா பொண்ணை இழந்து தவிச்சிட்டு இருக்கும் போது அந்த அப்பாவை கை காட்டி நீங்கள் தான் காரணம்னு சொல்லி கமெண்ட்லேயும் சரி மீடியாலேயும் சரி அவரை சொல்லும் போது ஒரு அப்பாவாக அவருக்கு எவ்வளோ வலிக்கும்னு தெரியுமா? ஒரு அப்பா அப்படின்றவங்க தான் பொண்ணுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்கங்க. பொண்ணு உயிரோடு இருக்க வரலும் கடைசி வரலும் பார்த்துப்பாங்க. ஆனால் தன்னால் உயிரோடு இருக்க வரலும் பார்த்துக்க முடியாது அப்படின்றதுனால தான் அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. என்னோட பிரின்சஸை கண் கலங்காமல் பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கனவோட அனுப்பினோட அப்பாவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுமே தான் அப்பா கொலகாரனாக மாறிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் இந்த டிசிஷன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் நுனி புல்லை மட்டும் மேய்ஞ்சிக்கிட்டு இவர் மேலேயும் தப்பு, கௌரவத்துக்காக இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டாரு, பொண்ணு சொன்னதை கேட்கல அப்படின்னு ஒரு சிலர் மேல் மட்டமாக பார்த்துட்டு கருத்து தெரிவிக்கிறாங்க. நான் அவங்க அம்மா பேசினது, அவங்க அப்பா பேசினது இதெல்லாம் அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். என் பொண்ணு கல்யாணம் ஆகி புதுசு, ஒரு 78 நாள் தான் ஆகுது. லவ் மேரேஜ் இல்லை, இது ஒரு அரேஞ்ச் மேரேஜ். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜென்ரலாக பொண்ணுங்களுக்கு வந்து அவங்க அம்மா வந்து ஒரு சில விஷயம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு ரொம்ப கூச்சப்பட்டுட்டு ஒரு சில விஷயத்த சொல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம சொசைட்டியில் தாம்பத்திய வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை அப்படின்ற நடக்கக்கூடிய விஷயங்களை பேசாமல் சொல்லாமல் கூச்சப்பட்டுக்கிட்டு காலேஜ் லெவல்லையாச்சும் பாலியல் கல்வியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி WHO தலையில் அடித்து சொல்லிட்டு இருக்கு. நிறைய கண்ட்ரிஸ் அதை கேட்க மாட்டேங்கிறாங்க, அதே மாதிரி இந்தியாவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட வீடியோக்களை ஃபோனில் வெப்சைட்ஸில் எல்லாத்துலேயும் பார்த்துட்டு என் பொண்ணை துன்புறுத்தி இருக்காங்க. இந்த விஷயமும் அவங்க அம்மாவுக்கு என்னைக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அந்த பொண்ணு தான் உயிரை தானே எடுத்துக்கிட்டாங்க. இந்த விஷயம் அவங்க அம்மாவுக்கு வெள்ளிக்கிழமை தான் தெரிஞ்சிருக்கு. வெள்ளிக்கிழமை அவங்க அம்மா கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க அம்மா வந்து உடல் ரீதியாக சில மாற்றங்களை அவங்க கிட்ட பார்த்து வச்சு அவங்க கேட்டிருக்காங்க அவங்க பொண்ணுக்கிட்ட, உங்கள் மாமியார்கிட்ட இதை பற்றி சொன்னியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, நான் 20வது நாளே வந்து அதை பற்றி நான் எங்கள் மாமியார்கிட்ட சொல்லிட்டேன். ரிதன்யா ஓப்பன் அப் ஆகி ஒரு சில விஷயங்களை அவங்க மாமியார்கிட்ட கல்யாணம் ஆன 20வது நாளே அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்பயும் மாமியார் வந்து கண்டுக்கவே இல்லை. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அம்மாவுக்கு முன்னாடியே தெரியும்னா நான் பொண்ணை கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சிருந்துருக்கலாமே அப்படின்றாங்க. ஆனால் அவங்க அம்மாவுக்கு சனிக்கிழமை அந்த பொண்ணு தன்னோட உயிரை எடுத்துக்குதுன்னா வெள்ளிக்கிழமை தான் அந்த அம்மாவுக்கு தெரியவே வருது இந்த விஷயம். அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் உன்கிட்ட சொல்லும் போதே எவ்வளோ கோவம் வருதுமா, நீ இங்கே வரும்போதே எனக்கு தெரிஞ்சிருந்தா, அதாவது மறுவீடு அந்த மாதிரிலாம் அழைப்பு இருக்கும்ல.
ஆமா.
அப்போ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நானே அவனை கொன்று போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ரிதன்யா அப்படின்ற பொண்ணு என்ன சொல்ல வராங்கன்னா, நீ ஏன் இவ்வளோ கோவப்படுறல்லம்மா, அப்பா ரொம்ப கோவக்காரரு, அது மட்டும் இல்லாமல் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வேற வரும், அதனால தான்மா நான் பயந்துட்டு சொல்லலை, நான் அந்த பையன்கிட்ட பேசுகிறேன், இந்த மாதிரிலாம் நீ பண்ணுற, நீ பண்ணுறதை நான் வெளியே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பையன்கிட்ட டைவர்ஸில் கையெழுத்து வாங்குறேன் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. ஸோ போகும்போதே என் பொண்ணு பயம் இல்லாமல் தைரியமாக தான் இருக்கா, அதனால் அப்பா கோவப்பட்டு ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படின்ட்டு தெளிவாக தான் இருக்கா. போய் விவாகரத்து வாங்கிட்டு வந்துருவா அப்படின்னு நினச்சி தான் அவங்க அம்மா வந்து ரித்தன்யாவை அனுப்பியிருக்காங்க. போகும்போதே ஃபோன் பண்ணியிருக்காங்க, நான் இந்த கோயிலுக்கு போகிறோமா அந்த கோயிலுக்கு போகிறோமா அப்படின்னு சொல்லி அவங்களும் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பொண்ணு வந்து தைரியமாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களும் அனுப்பி வச்சுருக்காங்க. இந்த விஷயம்லாம் நடந்து தான் பொண்ணு தான் உயிரையே எடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் தான் அப்பாவுக்கே, அந்த பொண்ணோட அப்பாவுக்கே நடந்தது எல்லாமே தெரியும். அதனால் ஒரு சிலர் வந்து அப்பா அம்மாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. நார்மலாக ஒரு சில சண்டை இந்த திருப்பூர் பக்கம் அவங்கெல்லாம் வந்து அதிகமாக டௌரி கேட்குறாங்க அப்படின்றது எல்லாமே நார்மலான விஷயமா. சரி, ஒரு 6 மாதம் கழித்து பிஸ்னஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுப்போம் அப்படின்ற விஷயங்கள் மட்டும்தான் நடந்திருக்கு. ஆனால் ரிதன்யா பர்ஸ்னலாக ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் எல்லாமே அவங்க அம்மாவுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதுவுமே வந்து முன்னாடி நாள் ஃப்ரைடே தான் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஸோ டைவர்ஸ் வாங்கணும்னு போன பொண்ணு இந்த அளவுக்கு மனதளவில் பாதிக்கப்பட்டு பிளாக்மெயில் செய்யப்பட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்பாவையும் அவமானப்படுத்திடக்கூடாது, அப்பாவும் இதனால் கொலகாரன் ஆயிடக்கூடாது, அதே நேரத்தில் இவனும் கவின்குமார் அப்படின்றவனும் தண்டிக்கப்படணும். இல்லைன்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா, உன் பொண்ணுக்கு ஒரு அஃபேர் இருந்துச்சு அதனால் உயிர் எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அதனால் டீட்டெயில்டாக எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 27 வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இன்னொருத்தனை திருமணம் பண்ணோம்னா அது எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா அந்த பொண்ணு இப்படி பல கனவுகளோட போய் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லா கனவுகள் எல்லாமே உடைக்கப்படுற மாதிரி ஒரு சில விஷயம் நடந்ததுனால இதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் அவங்க பொண்ணுக்கு அந்த வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு எல்லா ஆண்கள் மேலேயுமே பயம் வந்துடும். ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்ற ஒரு பயம் அந்த பொண்ணுக்கு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் தன்னை பற்றி மட்டும் கவலைப்படாமல் இதை சொல்லாமல் நம்ம டைவர்ஸ் வாங்கிடுவோம், அந்த டைவர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுக்கும் இந்த நிலமை வந்துடக்கூடாது அப்படின்றதுனால ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்றத சொல்லியிருக்கோம். அந்த பொண்ணு தான் உயிரை தானே எடுத்துக்கொண்டது தவறு தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த பொண்ணு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க கூடாது, அவங்க அப்பா அம்மா இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்களே ஒரு சிலர் வந்து பேசும்போது அது ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்க சுச்சுவேஷன் இந்த மாதிரி ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு ஆயிருக்கு. அப்போவே அந்த அப்பாவை ஒரு சிலர் கை காட்டி சொல்லும் போது பொண்ணு ஒரு வேளை அந்த பையன் கூட வாழ மாட்டேன்னு வீட்டுக்கு வந்துருந்துச்சுன்னா அந்த பொண்ணோட கேரக்டரில் எவ்வளோ ஸ்டோரிஸ்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடே ரிதன்யாவுக்கு ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சோஷியல் மீடியாவில் பேசினதுனால அப்பாவையும் பையனையும் மட்டும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு மாமியாரை மட்டும் அரெஸ்ட் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போது மாமியாரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.